Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்கு, நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மறக்காம நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் அனைத்து விதமான ராசிகளுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ராசி பலன்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளும் ஆசியிலும் கிடைக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. மேலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும். இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணிட்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெறும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களை போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. வாங்க இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் வருடத்தினுடைய கடைசி நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டு ராசிக்கு 7ஆம் இடம் மிக மிக ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பர்களே. மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி எனப்படும் சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தால் உங்களது நல்வாழ்வுக்காக உங்களது உடல் நலனையும் உங்களது பர்சனாலிட்டியும் சிறப்பாக இம்ப்ரூவ் பண்ணிக்க உகந்த நாள் இன்றைய தினங்க. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அனுபவம் வாய்ந்த நபர்களுடைய ஆலோசனைகளை பெறாமல் நீங்கள் எந்த முதலீடுகளும் செய்ய வேண்டாம். அதனால் உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே தவிர்த்து விட கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் முதலீடுகள் செய்யும் பொழுது தகுந்த ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். இன்றைய தினம் செலவுகள் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த சில பொருட்களை வாங்குவதன் மூலமாகவும் சில சுபகாரியங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் சற்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருமே சம்பாதித்து பண வரவு பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பெற்றுள்ளது நண்பர்களே. சில சமுதாய நிகழ்ச்சிகள்ல பொது நிகழ்ச்சிகளில் நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய நண்பர்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருக்கக்கூடிய தடைக்கற்கெல்லாம் அகன்று உயர்கல்வி படிப்பதற்கான எண்ணங்கள் இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடனடியாக ரிசல்ட் உங்களது வியாபார முயற்சிகளுக்கு கிடைக்காமல் போனாலும் எதிர்காலத்திற்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. ஒருவேளை நீங்க கூட்டு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களது பார்ட்னர் வந்து இழுத்தடிச்சு கொஞ்சம் வெறுப்பேற்றக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்குவீங்க.
பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு உடனடியாக ரிசல்ட் கிடைக்காமல் போனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. எனவே மனமுடைந்து போகாதீங்க. பயணங்கள் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும், கொஞ்சம் லேட் ஆகலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நல்ல இனிமையான வாழ்க்கை அமையணும் அப்படின்னா சந்தேக குணத்தை விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை துணையானவர் இன்றைய நாளுடைய இறுதியில் தான் உங்களை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நாளுடைய தொடக்கம் ரொம்ப ரொம்ப அமோகமா இருக்கும் நண்பர்களே. நாள் முழுவதும் பிரகாசம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உங்களுக்கு நாள் தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இன்னைக்கு இருக்கும். வியாபாரத்துல நல்ல ஒரு வருமானங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எனவே அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்குங்க. ரொம்ப நாள் ஆசைகள், சில ஆசைகளை இப்பொழுது நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். உங்களது முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை கண்டிப்பாக பெறும். பெரும்பாலான விஷயங்களை முயற்சி செய்யுங்கள். முயற்சிக்காமல் நீங்கள் எந்த வெற்றியிலும் பெற முடியாது என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைய தினம் நண்பர்கள் சிறப்பாக ஒத்துழைப்பு தருவாங்க. புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. புதிய முயற்சி ஒரு விதமான புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு நண்பர்களோடு சேர்ந்து நீங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் இருந்தாலும் மற்ற விஷயங்களில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக, மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைதி நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன், நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்க இணைந்திருக்கணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இருக்கணும். அது எதுக்காக அப்படின்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா உங்களுக்கு உடனடியாக மொபைலில் கிடைச்சா தானே நீங்க வீடியோ உடனடியாக பார்த்து உங்களுடைய அடுத்த நாளை நீங்க சிறப்பாக பிளான் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்காக நமது வீடியோ நீங்க உடனடியாக பெறுவதற்காக நீங்கள் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் நமது வீடியோ இதன் மூலமாக நீங்க மிஸ் பண்ணாமல் டெய்லியுமே பார்க்க முடியும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு எங்களுக்கு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அணியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைக்கு வந்து இங்க ஏதாவது சொத்து பிரச்சனை இருந்தது, கோர்ட்ல கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா, உங்க பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக கோர்ட் கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் ஏற்படுங்க. எனவே சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களுக்கு இருந்து வந்திருந்த இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழலும் இப்போ உங்களுக்கு அமைதி பெற்றுள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அதிலும் நீங்கள் நிர்வாகம் சார்ந்த துறையில இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான முன்னேற்றங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. உங்க கூட இருக்கிறவங்க மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை உருவாகும் என்பதால் அவர்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி மற்றும் ஆனந்தம் பெருக்கக்கூடிய செயல்களை செய்வாங்க. எனவே அவர்களுடன் நீங்கள் இருப்பது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை தரும் நண்பர்களே.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மன திருப்தி உண்டுங்க. மனசுல திருப்தி இல்லைன்னா எதுவுமே உங்களுக்கு நிறைவு பெறாது. எனவே மன திருப்தி அது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குதுங்க. எனவே இது ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். எதிர்பாராத சில உதவிகள் திடீர்னு திடீர்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மனசுல சில குழப்பங்கள் இது வரைக்கும் இருந்திருக்கலாங்க. ஆனா இன்னைக்கு அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி மன தெளிவு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. எனவே மனசுல தெளிவு இருக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பாகவே அமையும். எனவே உங்களுக்கு எந்த குழப்பங்களும் இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும் பொழுது நீங்கள் நிதானித்து உங்களது வேலைகளில் கண்ணும் கருத்துமாக செய்யறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். அத்தகைய அருமையான சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு அமைப்பெற்றுள்ளதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு யோகமான அமைப்புன்னு தான் சொல்லலாங்க. இன்றைய தினம் மனசுல வந்து இறை வழிபாடுகள், ஆன்மீகம் போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு காணப்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மன திருப்தி ஏற்படும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸ் மேலே ஒர்க் பண்ணி தான் உங்களுக்கு இந்த வீடியோ நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டன் நீங்கள் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. மேலும் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்கிறதுக்கும் அது எதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. ஸோ லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்கள் நண்பர்கள் வந்து துலாம் ராசிக்காரர்களாக இல்லாமல் கூட இருக்கலாங்க, ஆனால் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க இந்த வீடியோடைய டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு இல்லையா லிங்க், 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து அதில் இருக்குங்க. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் இருக்கு. ஸோ அவருடைய அந்த ராசிகள் ஏதோ ஒன்றில் தானே இருப்பார். ஸோ அந்த லிங்கை வந்து அவர் கிளிக் பண்ணுறது மூலமாக அவருடைய ராசி பலன்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அந்தந்த ராசிக்கான லிங்க், கடகம்னா கடகத்துக்கு உண்டான லிங்க் வந்து பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி எல்லா விதமான ராசி பலன்களுக்கும் நீங்கள் வந்து தினசரி தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளைய தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்ற புதிய வீடியோவில் நாளை தினம் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.